எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று ஒரு அன்பர் ஒரு சந்தேகம் கேட்டுக்கிறாரு. என்ன சந்தேகம் அப்படின்னா, மணியை பெண்கள் அணியக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு விதி நீங்க சொல்லியிருக்கீங்கம்மா, அணியலாமா கூடாதா? அவருடைய சந்தேகம் இதுதான், பெண்கள் அணியலாமா கூடாது. நான் சொன்ன கான்செப்ட் உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்லலைன்னு நானே நினைக்கிறேன். அதாவது அண்டமும் அதன் மேல் அண்டமும் அவற்றுள பண்டமும் காட்டிய பரம்பரமணியே, பிண்டமும் அதில் ஒரு பிண்டமும் அவற்றுள பண்டமும் காட்டிய பராபரமணியே, நினைத்தவை நினைத்தவை நினைத்தாங்கெய்துற அனைத்தையும் தருமோர் அரும்பரல் மணியே, விண்பதம் அனைத்தும் மேற்பதம் முழுவதும் கண்பர நடத்தும் ககனமா மணியே, பார்வதம் அனைத்தும் பகரடி முழுவதும் சார்புற நடத்தும் சரவொளி மணியே, அண்ட கோடிகளெல்லாம் அரைக்கணத்து ஏகி கண்டு கொண்டிட ஒளி கலைநிறை மணியே, சர அசர உயிர் தரும் சாற்றிய பொருள் தரும் விராவியுள் விளங்கும் வித்தகமணியே, மூவரும் முனிவரும் முத்தரும் சித்தரும் தேவரும் மதிக்கும் சித்திசை மணியே, தாழ்வலாம் தவிர்த்து சகமிசை அழியா வாழ்வன கழித்த வளரொளி மணியே, நவமணி முதலிய நலமலாம் தரும் ஒரு சிவமணி எனும் அருட்செல்வமா மணியே. இப்படி இறைவனை துதிக்கும் போது இந்த மாதிரி எல்லாம் துதிக்கிறாரு வள்ளல் பெருமான். அண்டமும் அதன் மேல் அண்டமும் அவற்றுள்ள பண்டமும் காட்டிய பரம்பரமணி. யார் தன்னுடைய வாசியை, தன்னுடைய ஆறு ஆதார நிலைகளை அதை சுத்தீகரம் பண்ணி பரவழி அனுபவத்துக்கு போறாங்களோ அவங்களுக்கு அண்டமும் அதன் மேல் அண்டமும் அவற்றுள்ள பண்டமும் இறைவன் மணியாக இருந்து மந்திரமாக இருந்து மருந்தாக இருந்து காட்டி தருவான். பிண்டமும் அதில் ஒரு பிண்டமும் அவற்றுள்ள பண்டமும் காட்டிய பராபரமணி. இந்த பிண்டத்துக்குள்ள என்னெல்லாம் ரகசியம் இருக்கு, ஆறு ஆதாரம் எங்கே உள்ளது, அவை கடந்து போகக்கூடிய நிலை எங்கே உள்ளது, அதையும் இறைவனே காட்டித் தருவான். பிண்டமும் அதில் ஒரு பண்டம், பிண்டத்துக்குள்ள என்ன பண்டம் இருக்கு, அதுதான் இறைவனை உணரக்கூடிய பண்டம். பிண்டமும் அதில் ஒரு பண்டமும் அவற்றுள்ள பிண்டமும் அதில் ஒரு பிண்டமும் அவற்றுள்ள பண்டமும் காட்டிய பராபரமணி. இப்ப பிண்டம் அதில் ஒரு பிண்டம், அப்ப ஸ்தூல சூக்கும வடிவங்களை வித்தியாசப்படுத்தி அவர் காட்டி கொடுக்கிறார். நினைத்தவை நினைத்தவை நினைத்தாங்க இதுர அனைத்தையும் தருமோர் அரும்பரல் மணி. நீ என்ன நினைக்க அதை பெற்று தரும். இப்ப பெண்களுக்கு ஏமா கூடாதுன்னு சொல்லு. நான் உங்களுக்கு புரியுற மாதிரி இப்ப சொல்றேன். நினைத்தவை நினைத்தவை நினைத்தாங்க இதுர அனைத்தையும் தருமோர் அரும்பரல் மணி. நம்ம என்ன நினைக்கமோ அதை மணி பெற்று தரும். எந்த மணி? இப்ப நான் பேரண்ட நாயகனாகி அவரைத்தான் மணி, மந்திரம், ஔஷதம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் பெருமானார். அப்படி அவர் மணியாக, மந்திரமாக, மருந்தாக இருந்து அவர் காமிச்சு தராரு. அப்ப அதுல எங்கம்மா வந்துச்சு இங்கே ரசமணிங்க கூடியது எங்க வந்துச்சு அப்படின்னா பின்னால சொல்றாரு பாருங்க, நவமணி முதலிய நலமலாம் தரும் ஒரு சிவமணி எனும் அருட்செல்வமாமணி. இது அருட்செல்வத்தை பெற்றுத்தரக்கூடிய மணி. இந்த மணியை எப்படி எது மாதிரி அப்படின்னு சொல்றாரு. நான் ஒரு 4 தினங்களுக்கு முன்னால வீட்டுல இருந்தேன், கடையநல்லூர்ல வீட்டுல இருந்தேன். அப்போ 10-20 நாளாக இந்த கார் வந்து ஓடலை. கார் ஓடலைன்னொடனே ஒருத்தர் வந்து கதவு தட்டினாரு. வீட்டில் உதவியாளர்கள்லாம் ஆளுக்கு ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. நான் போய் என்ன அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, அம்மா கார் ஸ்டார்ட் ஆகலைன்னு சொன்னாரு, அதனால நான் ஸ்டார்ட் பண்ணி கொடுக்கன்னு வந்திருக்கேன் அப்படின்னாரு. எனக்கு உண்மையிலே கார் பத்தி ஒரு சின்ன துளி கூட எனக்கு அறிவு கிடையாது குழந்தைகளா. அப்ப நான் அவர்கிட்ட, எனக்கு ஒரு ஆர்வம், கார் ஸ்டார்ட் ஆகலைன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டேன். நாங்க அந்த கார் வந்து விலை கூடுன கார், நான் நினைக்கிறேன் அப்படி, எனக்கு தெரியல அந்த கார் எந்த கார் எது எதுன்னு. அவர் சொன்னாரு, இந்த காரை வந்து நம்ம காமா சோமானெல்லாம் உபயோகிக்க முடியாதுமா, அதனால நான் வந்து அங்கிருந்து ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் கொண்டாந்துருக்கிறேன். அதை அப்ப அந்த எக்யூப்மெண்ட்ஸ் இதுல இல்லையா நான் கேட்டது, அந்த எக்யூப்மெண்ட்ஸ் இதுல இல்லையா அப்படின்னு கேட்டேன். இதுல எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் இருக்குமா, ஆனா ஸ்டார்ட் ஆகல. 15 நாளா அது அப்படியே உபயோகம் இல்லாம இருந்ததுனால ஸ்டார்ட் ஆகல. இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? நாங்க அதுல ஒரு கேட்டலிஸ்ட் மாதிரி, ஒரு கிரியா ஊக்கி மாதிரி நாங்க அதுல வந்து ஒரு ஸ்டார்டிங் இதை கொடுப்போம். அவருக்கு ஒரு கையில ஒரு ஏதோ ஒரு சாதனம் வச்சிருக்கிறார், அதை காமிச்சார், இதை கொடுப்பேன் அப்படின்னார். இதை கொண்டு கொடுத்த உடனே சரியாயிருமா அப்படின்னார். நான் கொண்டு கொடுத்துட்டு வந்து உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னார். அப்ப ஷெட்டில் போய் அவர் அதை கொண்டு கொடுத்துட்டு அம்மா கார் ஸ்டார்ட் ஆயிட்டுனார். இந்த காரு மெக்கானிசம் வந்து வெளியே இருந்து வெளியே அது உள்ள எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் இருக்குன்றார் அவரு. எந்த எக்யூப்மெண்ட்ஸும் பழுதுபடலைன்றார். பின்ன அது பழுதுபடாத எக்யூப்மெண்ட்ஸா இருந்தா கூட அதை ஸ்டார்ட் பண்ணதுக்கு புறத்தே ஒரு வேறொரு இன்ஸ்ட்ருமெண்ட் தேவைப்படுகின்றது. கற்பனை பண்ணி பாருங்க. கார் வச்சிருக்கிற எல்லாருக்கும் தெரியும், என்ன மாதிரி உண்டான பழம் பத்தாதிகளுக்கு தான் தெரியாது, உங்களுக்கு எல்லாம் தெரியும் நான் நினைக்கிறேன். ஒரு ஸ்டார்டர் தேவைப்படுது. அப்படி ஒரு ஸ்டார்டர் தான் இந்த கிரியா ஊக்கி தான் நம்மளுடைய நவமணி ரசமணி அப்படிங்கக்கூடியது. இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டா, விண்பதம் அனைத்தும் மேல்பதம் முழுதும் கண்பர நடத்தும் ககனமாமணி, பார்வதம் அனைத்தும் பகரடி முழுவதும் சார்புட நடத்தும் சரவொளிமணி, அண்ட கோடிகள் எல்லாம் அரைக்கணத்து ஏகி கண்டு கொண்டிட ஒளிர் கலை நிறைமணி. அப்ப இந்த மணி வந்து அண்ட கோடிகளெல்லாம் பார்க்க பண்ணிருக்கு. சரியான முறையில் பயிற்சி பண்ணக்கூடிய, சரணாகதி பண்ணக்கூடிய யோகிகள் அனைவருக்கும் அண்ட கோடிகளெல்லாம் அரைக்கணத்து ஏகி கண்டு கொண்டிட ஒளிர் கலை நிறைமணி. இந்த மணி வந்து அண்ட கோடிகளெல்லாம் கூட்டிட்டு போகும். எனக்கு ஒரு அனுபவம், நான் வந்து எதையுமே உங்கள்கிட்ட பேச அச்சப்படுவேன், இது வந்து சுயபுராணமாக ஆகிவிடுமோ அப்படின்னு அச்சப்படுவேன் குழந்தைங்களா. ஆனாலும் நீங்க கேட்டதுனால நான் சொல்றேன், நான் வந்து எந்த மணியும் போடலை. இப்ப போட்டிருக்கிறேன், அப்கோர்ஸ் இப்ப ஒரு மாலை நான் போட்டிருக்கிறேன். அப்ப வந்து நான் எந்த மணியுமே போடலை. எங்கிட்ட இருந்த ஒரிஜினல் எங்கிட்ட இருந்தது என்ன அப்படின்னா, தவம் கிடையாது, ஜபம் கிடையாது, மந்திரம் கிடையாது, மணி கிடையாது. பின்ன என்ன இருந்துச்சு? சரணாகதி, ஒபே the order, அவ்வளவுதான். பேரண்ட நாயகன் எனக்கு சில வழிகாட்டுதல் செஞ்சான். இது எங்கிருந்து வந்தது, ஏன் வந்தது, இது எப்படி வந்தது, நான் எதுவுமே நான் நினைக்கல. இது பேரண்ட நாயகனுடைய திருக்கருணையால் வந்தது. அது மட்டும்தான் என்கிட்ட இருந்துச்சு. அதனால எனக்கு எல்லாம் அவர் ஒரு இது சொல்றார் பாருங்க, அண்ட கோடிகளெல்லாம் அரைக்கடத்து ஏகி கண்டு கொண்டிட ஒளி கலை நிறைமணி. அண்ட கோடி 224 புவனங்களையும் எனக்கு அது காட்டி தந்தது குழந்தைகளா. நான் பல திருமந்திர சிந்தனையில பல சிந்தனையில இதை சொல்லியிருக்கிறேன். ஆனா இப்ப நான் போட்டிருக்கிறேன் மணி, இது ரசமணி மாலை அப்படிங்கக்கூடிய ஒரு மாலை இப்ப போட்டிருக்கிறேன். ஏமா எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு ஏன் போட்டிருக்கீங்க? எனக்கு ஒரு ஆசை, இந்த ஆசை ஏதாவது கோல்டு அது மாதிரிலாம் எனக்கு எந்த ஆசையுமே இல்லை. ஆனா இன்னும் அருள் அனுபவத்தின் உச்சத்தை நான் இன்னும் 4 வருஷம் 8 மாதம் எப்படி கடக்க போறேன், அதுக்காக வேண்டி நான் இப்ப போட்டிருக்கேன். அதுக்கு இது துணை செய்யும் அப்படிங்கிற எண்ணத்துல இப்ப நான் போட்டிருக்கேன். அதனால இப்ப நீங்க வந்து பெண்கள் அணியலாமான்னு கேக்குறீங்க. நினைத்தவை நினைத்தவை நினைத்தாங்க இதிட அனைத்தையும் தருமோர் அரும்பரல் மணி. இந்த மணி பேரண்ட நாயகனை பெற்றுத்தரக்கூடியது. இதை வந்து இன் ஜெனரல் வந்து வள்ளுவரே சொல்றார், எண்ணிய எண்ணியாங்க இதுவர் எண்ணியர் திண்ணியராக பெரு. எண்ணம் திண்ணமாக இருந்தா எல்லாமே கிடைக்கும், அது உறுதி. சரணாகதியோடு கூடிய அந்த எண்ணமா இருக்கணும். இப்ப நான் உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்றேன். பெண்கள் வந்து ஏன்னா பெண்கள் வந்து சுலபமா ஒருத்தரை மன்னிக்க மாட்டாங்க, வெஞ்சன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சிருவாங்க. அப்படி நினைச்ச போது இந்த மணியை போட்டுட்டு அவங்க வெஞ்சன்ஸ் எடுக்கணும்னு நினைச்சா மிக வேகமாக இது செயல்படும். ஆனா நான் பேரண்ட நாயகன் ஆளும் கைலை நாயகன் இருக்கை கண்டு அல்லால் மாலும் உடல் கொண்டு மீளேன். இந்த மாதிரி ஒரு உறுதிப்பாடு உங்ககிட்ட இருந்ததுன்னா, ஆளும் நாயகன் கைலையின் இருக்கை கண்டல்லால் மாலும் உடல் கொண்டு மீளேன், அது மாதிரி நான் இருந்தேன்னா அது கட்டாயம் நம்மளுக்கு உறுதிப்பாடோடு நம்ம மணி வேண்டாம், மந்திரம் வேண்டாம், தந்திரம் வேண்டாம், செய்யலாம். ஆனா எப்படி இந்த கார் வந்து 10-20 எனக்கு எல்லாமே கிடைச்சது. இந்த கார் 10-20 நாளா ஸ்டார்ட் ஆகலைங்கிறதுக்கு இன்னொரு ஸ்டார்டர் கொண்டாந்து ஸ்டார்ட் பண்ண மாதிரி, நமக்கு மாயை காரணமாகவோ அல்லது வினைப்பதிவு காரணமாகவோ அல்லது வேறு எது காரணமாகவோ நமக்கு ஒரு சூழ்நிலை நாம் வந்து அந்த தொட்டே இருமின் துரியத்தை அப்படிங்கிறத மறந்துருந்தோம்னா இது ஒரு ஸ்டார்டரா செயல்படும். அதே நேரத்துல நோயுற்றவர்களுக்கு உரிய மருத்துவரை சந்திக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். நோயுற்று திரியிறவங்களுக்கு மருத்துவத்தால தான் குணம் கிடைக்கும், மருந்தாலையும் குணம் கிடைக்கும், மந்திரத்தாலையும் குணம் கிடைக்கும், மணியாலையும் குணம் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு மருந்தும் மந்திரமும் மணியும் கிடைச்ச பிறகு மருந்தால குணம் கிடைக்கணும் அப்படி ஒரு விதியும் இருக்கு. ஏன்னா மருந்தறியேன் மணியறியேன் மந்திரம் ஒன்றறியேன் திருந்தறியேன் திருவருளின் செயல்தான் அறியேன் பாடுறாருல வள்ளல் பெருமானார். அப்ப மருந்து மந்திரம் மணி, மணியறியேன் மருந்தறியேன் மந்திரம் ஒன்றறியேன். அப்ப அப்படி மாதிரி மருந்த அறிஞ்சு மந்திரம் அறிஞ்சு திருவருளின் செயல் அறியக்கூடியவர்களுக்கு நான் சொல்லலை, உங்களுக்கு ஒரு கேட்டலிஸ்ட் தேவைப்பட்டால், ஆண் பெண் பேதம் கிடையாது குழந்தைங்களா. நான் எதுக்காக இதை சொன்னேன்னா உங்களுக்கு புரிய மாதிரி சொல்லலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க இந்த மந்திரத்தை, இதுல ஒரு மந்திரம் சொல்லியிருக்கிறேன், அந்த மந்திரத்தை உங்களுக்கு ஏதேனும் ஒரு மந்திரம், 4 மந்திரம் இதுல போட்டிருக்கிறேன் குரு பூர்ணிமா தினத்தன்றைக்கு, அதுல ஏதேனும் ஒரு மந்திரத்தை இடையீடு இல்லாம சொல்லுங்க. அது சொன்னீங்கன்னா உங்களுக்கு உரிய மருத்துவத்தை அது போய் சேர்க்கும். நீங்க ஏதேனும் ஒரு மந்திரத்தை சரணாகதியோடு நீங்க அபியாசம் பண்ணீங்கன்னா பேரண்ட நாயகனை உங்களுக்குள்ள வரவழைக்கும். இப்ப எல்லாரும் நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், ஒரு குத்து அக்கமணி மாலை, ஒரு நெத்தி நிறைய ஒரு பட்டை உபூதி, நம்ம எல்லாரும் மாணிக்க வாசகர் ஆயிட்டோம், எல்லாரும் திருஞான சம்பந்தர் ஆயிட்டோம், எல்லாரும் சுந்தரர் ஆயிட்டோம். ஆயிருவோமா நம்ம? உனக்குள்ள என்ன இன்புட் ஆச்சு, என்ன அவுட்புட் ஆச்சு, உனக்குள்ள என்ன உள்ள புகுந்தது, என்ன வெளியேறிச்சு? நான் ஒவ்வொரு பதிவுலையும் இதை சொல்லுவேன். வாசியோகம் வாசியோகம், எப்பா திரும்புற இடமெல்லாம் வாசியோகம். அவங்களுக்குள்ள என்ன உள் புகுந்தது, என்ன வெளி, யாரையுமே நான் குறை சொல்ல விரும்பல குழந்தைங்களா. வாசியோகம் பண்ற உங்களுக்கு அந்த வாசி உங்களுடைய எல்லா சேனலையும் கிளீன் பண்ணுச்சா? நீங்க ஃபேஷனுக்காண்டி வாசிக்கு போறீங்களா, இல்ல உங்களை உணர்வதற்காக வேண்டி போறீங்களா? எல்லாரும் சிந்திங்க. ஒரு சுய சிந்தனை உங்க எல்லாருக்கும் தேவை. நான் எதுக்காண்டி வாசி போங்க, என்னை விட்டு என்ன வெளியேறிச்சு, என்னை விட்டு எது உள் புகுந்தது? அப்போ பேரண்ட நாயகனை நான் உள்வாங்கினா அல்லது என்னுடைய காமகுரோதாதிகளை வெளிப்போக்குனா அப்படின்னு சிந்திப்போம் நம்ம. சும்மா வாசி யோகம் வாசி, அப்பா 12,000 பேர் பாக்குறாங்க, 25,000 பேர் பாக்குறாங்க, 45 லட்சம் பேர் பாக்குறாங்க. ஆனா நமக்கு தலையெல்லாம் சுத்துது குழந்தைங்களா. இந்த 45 லட்சம் பேரும் வாசியை உள்வாங்கியிருந்தா அந்த உலகமே வந்து திருந்தி இருக்கும். இந்த 45 லட்சம் பேரும் வாசியை உள்வாங்கியிருந்தா ஒவ்வொரு இயற்கை சீற்றம் எதுவுமே வராது.
சுவாமி விவேகானந்தர் சொன்னாரு, 100 ஆண்கள் என் பக்கத்துல, 100 ஆடவர்கள், 100 இளைஞர்கள் என் பக்கத்துல இருந்தா நான் இந்த உலகத்தை மாற்றி அமைப்பேன் அப்படி. நான் உண்மையிலே சொல்லேன், 10 பேர் வாசி யோகத்துல சித்தி பெற்றவர்கள் இருந்தா நான் இந்தியாவை மட்டுமில்லை அகில உலகத்தையே நான் மாற்றி அமைப்பேன். ஆனா யார் உள்வாங்கினா யார் வெளிப்போனா? நான் ஆணவ தாக்கத்தினால சொல்லலை குழந்தைங்களா. எது நமக்குள்ள உள் போச்சு, எது நமக்குள்ள வெளியே வந்தது? அப்படி இல்லாம அந்த வாசி யோகம் நமக்கு எதுக்கு? வாசி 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 திரும்ப இடமெல்லாம் வாசி யோகம். இங்க ஒரு சென்டர் இருக்கு, அங்க ஒரு சென்டர் இருக்கு, அங்க ஒரு சென்டர் இருக்கு, அங்க ஒரு. அதை விட என்ன கொடுமைன்னா குண்டலினி சக்தியை எழுப்புவது எப்படி? அது நீங்க எழுப்புறீங்களா? அது கருணையால் உங்ககிட்ட எழுந்தருள வேண்டும். அந்த குண்டலினி சக்தி கருணையால் உங்ககிட்ட எழுந்தருள வேண்டும். அப்படி எழுந்தருளுனா அந்த சக்தி அந்த சக்தியை பெற்றுக்கொண்ட உடனே உங்க மனதில், உங்கள் உடலில், உங்கள் உணர்வில் ஒரு மிகப்பெரிய மாறுதல் ஏற்படும். அதை சரணாகதியோடு கூட நீங்க பிடிச்சிட்டே இருந்தீங்கன்னா அதன் மூலமாக எவ்வளவோ நம்ம உலகத்தை மாற்றி அமைக்கலாம்.